First, we want to give our thanks to the fisherman, you know. They are very nice people. What is your name?
Arunachalam.
Arunachalam.
அரை நாள் அது முக்கால் நாள் கிளமாது. Arunachalam.
Nice place. What's the name of place, huh?
Tamil Nadu.
<laughs> Tamil Nadu.
No, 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 no. It is part of Tamil Nadu. Velankanni village, village.
ஐயா, இவங்க எங்க இருந்து வராங்க?
அதத்தானே நான் கேட்டுட்டு இருக்கிறேன். ஓரமா நில்லு. <laughs> You are coming from?
We are all Portuguese. We are coming from China to Ceylon.
You know, Mr. Arunachalam, on the way, very big rain and very big cyclone. Our ship broken. Mother Mary saved us. That's why we came here. Yes, we feel hungry.
We are all suffering. No food for last 7 days.
You all don't feel. இவங்க சாப்பிட்டு 7 நாளாச்சாம்பா. தமிழ்நாட்டுக்கு வந்து பட்டினி கிடக்கலாமா? போங்க, இவங்களுக்கு சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ணுங்க, போங்க. Come on, come on.
Fernandez! Fernandez! Bring down the soldier! See the church!
எங்க இந்நேரத்துல?
Arunachalam!
என்னங்க இந்நேரத்துல?
See our mother church! Everything old, you know. We want to build up one beautiful, nice church. We want help.
என்னங்க சொல்றாரு?
பயமுறுத்தாதடா. அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களை காப்பாத்தின மாதா கோயில் இப்படி இருக்குது, இத நாங்களே புதுசா கட்டி தர்றோம், அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும்னு கேக்குறாரு.
என்னோட ஒத்துழைப்பா?
இதெல்லாம் வாங்க மாட்டாரு. நாங்க நிச்சயமா ஒத்துழைக்கிறோம். I will help you sure.
So, we are all very happy. Our duties fulfilled. Fulfilled. Arunachalam,
My name.
tell them, coming Saturday, that is 8th of September, Mother Mary's birthday. We want to celebrate just like huge festival. Tell them, tell them.
You don't worry, I will arrange everything. டேய், இந்த பாரு, செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி, அதாவது வர்ற சனிக்கிழமைக்கு நம்ம மேரி மாதா பிறந்த நாளாம்.
சரிங்க.
அத ஓஹோன்னு கோலாகலமா கொண்டாடணும், திருவிழா மாதிரி கொண்டாடணும்னு ஆசைப்படுறாரு.
சரிங்க.
கலைகள்லயே பேர் போனது தஞ்சாவூர். அதுல இந்த கோலாட்டம், கும்மி ஆட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், குதிரை ஆட்டம், பரதநாட்டியம், இதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணு.
சரிங்க.
இர்ற, இவ ஒரு அவசரத்துல பிறந்தவன். அதோட வான வேடிக்கையெல்லாம் ஓஹோன்னு இருக்கணும்.
சரிங்க.
Okay?
Thank you.
<laughs>
இதுதாம்மா நடந்தது. அவங்க கட்டிற அந்த சின்ன கோயில பின்னால வந்த கத்தோலிக்க குருமார் ரொம்ப முயற்சி எடுத்து பொதுமக்களுடைய ஒத்துழைப்போடு கூட இந்த அழகான பெரிய புனிதமான கோயிலை கட்டி வச்சிருக்காங்க.
அப்படியா? வாண்ணா, கோயிலுக்கு போலாம்.
ராமகிருஷ்ணா, தங்கச்சி அழைச்சுக்கிட்டு மாதாவை தரிசனம் பண்ணு. எம்மா சாந்தி, நான் வரட்டுமா?
சாந்தி, டியூட்டிக்கு போகல?
இல்லன்னா இன்னைக்கு மேரியோட ஷிஃப்ட். கோயிலுக்கு வந்துட்டு இப்பதான் போறேன். கூட்டத்துல உன்னை தேடும் போது அவளையும் பார்த்தேன்.
மேரிய பாத்தியா? இப்போ வா.
அரே, மேரின்னு சொன்ன உடனே உன் முகத்துல என்ன சந்தோஷம்.
போ சாந்தி. ஆமா, நான் சொன்ன விஷயத்தை மேரி கிட்ட கேட்டியா?
எது கல்யாண விஷயம் தானே? ஒன்னும் பிரயோஜனம் இல்லைன்னா. என் கூட வேலை பாக்குறாளே நர்ஸ் ரஞ்சனா, அவ கூட தன்னுடைய அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி பல தடவை சொல்லி பார்த்தா. ஆனா மேரி என் கல்யாண விஷயத்த மாதா பொறுப்புலயே விட்டுட்டேன்னு சொல்லிட்டா.
அப்படியா? சரி சாந்தி, இனிமே நீ அவளை தொந்தரவு பண்ண வேண்டாம். வா போகலாம்.
இப்போவாவது கொஞ்சம் நிம்மதியா நோயாளிகளை கவனிப்ப இல்லையா?
ஏன் அப்படி சொல்றீங்க?
மேரி 10 நிமிஷம் லேட் ஆனதும் உனக்கு வேலையே ஓடலையே.
No, you are wrong doctor. Mary விஷயத்துல எனக்கு குழப்பமே கிடையாது. அப்படியே இருந்தாலும் நான் என் கடமையிலிருந்து தவறவே மாட்டேன்.
டாக்டர், சப்போஸ் ஒரு பேச்சு கேட்கிறேன், மேரி உங்களை கல்யாணம் பண்ணிக்க மறுத்துட்டு இதே ஆஸ்பத்திரியில வேற ஒரு டாக்டர் கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டா?
அதாவது உங்களை
ஏ அப்படிதான் வச்சுங்களேன்.
நான் வருத்தப்படலாம், ஆனா நிச்சயமா சொல்றேன், நான் உங்களை விரோதியா நினைக்கவே மாட்டேன்.
மேரி,
ஹலோ மேரி, இன்னைக்கு டியூட்டிக்கு ஏன் லேட்டு?
கோவிலுக்கு போயிட்டு வந்தேன். வழக்கமா வர வண்டி கிடைக்கல.
மாட்டு வண்டி நம்பினா எப்போ அப்படித்தான்.
என் தகுதிக்கும் வருமானத்துக்கும் மாட்டு வண்டியே போதும் டாக்டர். பேராசை கூடாது இல்லையா?
மேரி, நீ ஏன் வீணா சிரமப்படுற? இதெல்லாம் நான் செய்ய மாட்டேனா?
உங்களுக்கு எதுக்கு டாக்டர் சிரமம்?
மேரி, உனக்கு எப்பவும் உதவி செய்யத்தான் நான் காத்துட்டு இருக்கேன்.
கை சுமைய பத்தி பேசுறீங்க, ஆனா மனச்சுமை.
மேரி, சரின்னு ஒரு வார்த்தை சொல்லு. ஒரு வாரத்துல நம்ம கல்யாணம், அப்புறம் உனக்கு குறையே இருக்காது.
தயவு செய்து இனிமே என் திருமணத்தை பத்தி பேசாதீங்க டாக்டர். எனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டிய பொறுப்பு பெரிய இடத்துக்கு விட்டுட்டேன்.
யார்கிட்ட விட்டுருக்க? டாக்டர் சுந்தரராஜன் கிட்டயா?
அன்னை வேளாங்கண்ணி கிட்ட.
நான்சென்ஸ்.
உங்களுக்கு அப்படி தெரியல
மேரி, இது நாள் வரைக்கும் உன்னையே நம்பிட்டு இருந்தேன், என்ன ஏமாத்தலாம்னு நினைக்கிறியா?
நான் யாரையும் ஏமாத்தல.
மேரி, எனக்கு பதில் சொல்லிட்டு போ.
Behave yourself. I am a nurse.
ஆபரேஷனுக்கு எல்லாம் ரெடியா இருக்கு டாக்டர். பேஷண்ட்டை கூட்டிட்டு வரட்டுமா?
இந்த கேஸ் ஆபரேஷனே இல்லாம குணமாயிடும் நினைச்சேன், நான் ஏமாந்துட்டேன்.
என்ன சொல்றீங்க டாக்டர்?
மேரி, ஆண்களுக்கு புகழ், பெண்களுக்கு அழகு, இதுதான் அவங்களுக்கு நிறைய விரோதிகளை சம்பாதிச்சு கொடுக்குது. டாக்டர் ஆண்டனியுடைய போக்கு ரொம்ப அளவுக்கு மீறுதுன்னு நான் நினைக்கிறேன்.
அவர் மேல தவறு இருக்கிறதா நான் நினைக்கல டாக்டர்.
என்னம்மா சொல்ற நீ?
வேலி இல்லாத தோட்டத்துக்கு அனிதானேங்கிற நினைப்பு. பெத்த தாய் கண் மூடிட்டாங்க. பேணி வளர்க்க வேண்டிய தகப்பனும் கை கழுவிட்டார். பாவி, நான் மத்தவங்களுக்கு சோதனையா தான் இருக்கேன் டாக்டர்.
நோ, அப்படி சொல்லாதப்பா. மேரி, உன்னுடைய அன்பான சேவையினாலையும் ஆறுதலான வார்த்தைகளாலையும் குணமடைய வேண்டிய நோயாளிகளை நினைச்சுப்பார். நீ அவங்களுக்காகத்தான் இங்க இருக்கிற. இதை பார், நீ அனாதை இல்லம்மா, உனக்கு தகப்பன் மாதிரி நான் இருக்கிறேன். கவலைப்படாத. டாக்டர் உட்காருங்க.
It's all right.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
Yes doctor.
இந்த ஆஸ்பத்திரி மாத்திரம் இல்ல, இந்த நாடே நம்மளை போல டாக்டருடைய தன்னலமற்ற சேவையை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கு.
டாக்டர், நான் எப்பவாவது என் கடமையிலிருந்து தவறி இருக்கலாம்.
இல்ல, ஆனா மத்தவங்களை தான் கடமையை செய்ய விடாம தடுக்கிறது குற்றம் தானே.
உங்களுக்கு மேரியோட சேவை தேவைதான். அதுக்காக மேரி கல்யாணமே செஞ்சுக்க கூடாதுன்னு எதிர்பார்க்கறீங்களா?
மேரிக்கு கல்யாணம் நடந்தா என்னை விட சந்தோஷப்படுறவங்க வேற யாருமே இருக்க முடியாது.
அது உண்மையானா நானும் மேரியும் பழகிறத கண்டிக்க மாட்டீங்க டாக்டர்.
பழக்கத்துல ஒழுக்கம் இருக்கணும்.
மன்னிக்கணும், என் சொந்த விஷயத்துல நீங்க தலையிடுறீங்க.
சொந்த விஷயம் இல்லை, ஆஸ்பத்திரியுடைய கௌரவத்தை பாதிக்கிற விஷயம்.
ஏன் சுத்தி வளைக்கீங்க டாக்டர்? மேரியை நீங்க விரும்ப சொல்லிட்டுங்க.
படிச்சு படிச்சு சொன்ன என் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கன்னு கேட்டியா? இப்ப அழு. எது எது காலகாலத்துல நடக்கணுமோ அது நடக்கணும். அதுலயும் பெண்களுக்கு கல்யாணம் பிந்தி போனா பலர் பலவிதமா பேசத்தான் செய்வாங்க, கெட்ட பேர் தான் வரும்.
என்ன பத்தி பேசிட்டு போகட்டும், என் தகப்பனை போல இருக்கிற பெரிய டாக்டர் பத்தியும் பேசுறாங்களே.
பேசுவாங்க. நீ செய்யற தவறுக்கு நல்லவங்க பேர் கூட நாசமாயிடும்.
நான் என்ன தவறு செய்தேன்?
கல்யாணம் வேண்டாம்னு பிடிவாதமா இருக்கியே, ஏன்?
கல்யாணம் நான் வேண்டான்னு சொல்லலையே. அன்னை வேளாங்கண்ணி காட்டுறத்தோட யாருன்னு தெரியல.
மாதா மாப்பிள்ளைய கையை பிடிச்சு கூட்டிட்டு வருவாங்களா?
வருவாங்க.
நம்பிக்கிட்டு உன்னால அந்த ஆஸ்பத்திரியில குழப்பம் தான் ஏற்படுது. டாக்டர் கூட அந்த ஒற்றுமை போயிடுது. பெரிய மனுஷன் பேர் வாங்கின டாக்டர் கேலிக்குரியவரா எல்லாரும் பார்த்து சிரிக்கிற அளவுக்கு ஆக போறாரு. உன்னுடைய கடவுள் பைத்தியம் அந்த அளவுக்கு கொண்டு போகுது.
போதும் போதும். உன் மக வந்திருக்கேன் தாயே. தனிமரமா இருக்கிற என்ன ஆதரிச்சு காக்க எனக்குன்னு ஒரு துணைய காட்டு. நான் உன் மக தாயே, உன் மக.
அத்தனையும் கனவுதானா? அம்மா, அம்மா, நீயே சொல்லு, நான் பார்த்தது கனவா உண்மையா?
உண்மைதாம்மா. ஆனா அது கனவு மாதிரியே இல்லை, ஏதோ என் கண்ணு முன்னால நடக்கிற மாதிரியே இருந்துச்சு. சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க.
நான் நம்புறேன்ப்பா. நீ கல்யாணமே வேண்டான்னு எவ்வளவு பிடிவாதமா இருந்த. அப்ப என் மனசு என்ன பாடுபட்டிருக்கும் தெரியுமா? எத்தனை நாள் நான் கண்ணீரோட மாதா கிட்ட ஜபம் பண்ணியிருப்பேன்.
மாதாவோட அருளால உங்க பிரார்த்தனை வீண் போகாதுன்னு நினைக்கிறேம்மா.
அப்படியே இருக்கட்டப்பா. நீ குளிச்சுட்டு சீக்கிரமா மாதா கோயிலுக்கு போப்பா. எந்திரி.
சரிம்மா.
கடலலை தாலாட்டும் வேளாங்கண்ணி, கடலலை தாலாட்டும் வேளாங்கண்ணி, எம்மை கருணையில் தாலாட்டும் மாதா கண்ணி. கடலலை தாலாட்டும் வேளாங்கண்ணி, எம்மை கருணையில் தாலாட்டும் மாதா கண்ணி. கடலலை தாலாட்டும் வேளாங்கண்ணி. படகினில் வருவோர்க்கு துணையானவள், வரும் பாதை மறந்தவர்க்கு விளக்கானவள். படகினில் வருவோர்க்கு துணையானவள், வரும் பாதை மறந்தவர்க்கு விளக்கானவள். சமயங்களை கடந்த கலையானவள், எங்கள் தாய்க்குலம் காப்பதற்கு சிலையானவள். வண்ண கடலலை தாலாட்டும் வேளாங்கண்ணி, எம்மை கருணையில் தாலாட்டும் மாதா கண்ணி. கடலலை தாலாட்டும் வேளாங்கண்ணி.
கடவுளுடைய ஆசீர்வாதமும் மாதாவுடைய கருணையும் உங்களுக்கு எப்பவும் இருக்கும். எந்திரிங்க. அம்மா, உன் பேர் என்ன?
மேரி.
ஓ, மாதாவுடைய பேரு தானா உனக்கு? நடந்திருக்கிறதெல்லாம் பார்த்தா கடவுளுடைய சித்தம் தான் என் மனசுல படுது. நீ உன் விருப்பத்தைய சொன்னீன்னா மேல ஆக வேண்டியதை பார்க்கலாமா?
இதுல என்னுடைய விருப்பம் என்னமா இருக்கு? மாதா என் கண்ணீரை தொடச்சிட்டாங்க. என் மன்றாட்டுக்கு பதில் கிடைச்சிட்டுது. கனவுல துணைய காட்டி கோவில கொண்டாந்து சேர்த்த மாதாவனுடைய முடிவுதான் என் முடிவு. ஆனா
என்ன மேரி, ஏன் தயங்குற?
எதுவா இருந்தாலும் மனசை திறந்து சொல்லுமா.
ஒண்ணுமில்லம்மா, எனக்கு வளர்ப்பு தந்த மாதிரி இருக்கிறவர் எங்க பெரிய டாக்டர். அவர்கிட்ட ஒரு வார்த்தையை சொல்லிட்டு.
ஆஹா, அவ்வளவுதானே மேரி, இப்பவே புறப்படலாம்.
அழைச்சிக்கிட்டு போப்பா.
இந்த சிக்கலான கேஸ இவ்வளவு சீரியஸான கட்டத்துல நீங்க ஏன் டாக்டர் ஆபரேஷன் பண்ணணும்னு முடிவு பண்ணீங்க?
ஏன்னு எனக்கே தெரியல. ஆனா இன்னைக்கு காலையில இருந்து எனக்கு ஒரு புது தெம்பும் உற்சாகம் வந்திருக்கு. Believe it or not, I got a new spirit today. அதனாலதான் ஆபரேஷன் இன்னைக்கு செய்யணும். மேரி, மேரி, அந்த பேஷண்ட் ஆபரேஷனுக்கு ரெடி பண்ணு. டாக்டர், நீங்க ஆபரேஷன் தியேட்டர்ல இருங்க, நீங்க வார்டுல இருங்க, நான் இதை வந்துடுறேன்.